ஏ சுப்பம்மா, ஏ சுப்பம்மா, நீ ஊர்ல ஒண்ணு கல்யாணமும் இல்ல, சடங்கு இல்ல, ஒரு ஃபங்க்ஷனும் இல்லையே. இது யார் வீட்டு வீடு கொட்டடிச்சு போறாவா? எனக்கு யாருன்னு வேற தெரியலையே, யார் வீட்டுக்கு போறேன்னு தெரியல. இந்த ரெண்டு ஆளு என்ன அடி அடிச்சு கொட்டை போட்டு.
ஏன் மாடத்தி, அது யாரும் தெரியாம நல்ல வேற யாருன்னு அது என் தம்பி மாடத்தி. என் தம்பி எவ்வளவு தெரியாதாங்க, எத்தனை நாள் என் வீட்டுக்குள்ள வந்திருக்கான் பாத்திருக்கியா? எனக்கு தெரியாத மாதிரி கேக்கியே. என்ன இன்னைக்கு வேற ட்ரெஸ்ல வந்திருக்கானு உனக்கு ஆள் அடையாளம் தெரியாம போயிருக்கு. ஏன் மொதல் மாமனெல்லாம் கூப்பிட்டுருக்கான்னு என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லலையே. எங்க நிக்கா மாதிரி இப்பதான் எனக்கு தெரியுது. என்னெல்லாம் கூப்பிட்டுருக்கான் பாரு, இந்த கொட்டுக்காரெல்லாம் கூப்பிட்டுருக்கானு. இந்த ரெண்டு கொட்டை பாரு என்ன அடி அடிக்க கொட்டு கிழிஞ்சு போகும் போல அப்படி கிடந்து அடிச்சு கிடக்காவ.
ஏ பாட்டி, சின்னதாய்க்கே வளகாப்பு இன்னைக்கு, அப்ப இன்னைக்கு சோறு தருவேல்ல? ஏப்ல சோறு சோறுன்னு அலையாதப்ல. எப்பவும் உங்க வீட்டுல நீ சோறு தானே திங்க, சோறு திங்காம கிடக்க. உங்க அம்மா உனக்கு சோறு பொங்கியே தராதா? எங்க போனாலும் சோறு தருவாங்க சோறு தருவாங்க கேட்டுட்டு கிடக்க. போடி குள்ளச்சி, நீ சோறு போட்டா சாப்பிட மாட்டே, சோறு வேணா உங்க வீட்டுக்கு போயிருவியா? எப்படி என் கூட சேர்ந்து சோறு தும்பல்ல? குள்ளச்சி, நம்ம இந்த கொட்டடிக்கால் நம்ம டான்ஸ் ஆடுவோமா, வாரியா நீ? ஏ குள்ளச்சி, நீ ஆட வரியா? நான் எவ்வளவு அழகா ஆடுதேன் பாரு, என் கூட ஆடுறதுக்கு வாயா, அங்க நின்னு பாத்துட்டு இருக்க. ஏ குள்ளச்சி, வா வா ஆடுவோம், நம்ம சேர்ந்து ஆடுவோம். ஏ சுப்பம்மா, அது யாரு? உன் தம்பி பொண்டாட்டியா? கல்யாணம் தனக்கு கருத்து பிள்ளையா இருக்கு கருத்து பிள்ளையா இருக்குன்னு சண்டை பட்டியா? இப்ப ஆள் நல்ல சிவப்பாதானே இருக்கு, அந்த பிள்ளைக்கு என்ன வர?
அவ என்ன நகை போட்டு வந்திருக்கா? கொஞ்சம் அஞ்சாறு நகை அள்ளி போட்டுடலாம்ல. காதுல முக்குல ஒண்ணு இல்லாம சும்மா முழுக்கட்டேன்னு வந்திருக்கா பாரு. அதான் அந்த பிள்ளை வேண்டான்னு அப்பயே சண்டை போட்டே கேட்க மாட்டேன். கெட்டினா அந்த பிள்ளை தான் கெட்டுவான்ட்டான். இப்ப சும்மா வந்து நிக்கா பாரு. ஏதாவது கவுரிங்காவது வாங்கி போட்டு வரலாம்ல, தங்கம் இல்லைன்னா ஒண்ணும் போடாம வந்து நிக்கா.
இப்போ உள்ள காலத்துல யார் நகையை போட்டுட்டு அலையுதா? சும்மா தலையை விரிச்சு போட்டுட்டு ஒரு பூ இல்லாம சடை பின்னாம ஒண்ணு இல்லாம அவள் பாட்டுல அலையுதா. கேட்டாதான் ஸ்டைலுங்க. இப்போ ஒருத்தி அப்படி நகை போட்டு ஜடை போட்டு பூ வச்சு பொட்டு வச்சு புடவை கட்டணும்லாம் ஒருத்தி விரும்ப மாட்டா. சும்மா ஒரு கெவுனை ஏதுன்னு ஒரு துணியை தூக்கி போட்டுட்டு அந்த ஆளை பறக்க விட்டுக்கிட்டு அலையணுங்க. நகை போடாம இருந்தாலும் அந்த பிள்ளை நல்லா தான் இருக்கு.
ஏன் மாடத்தி, இந்த அஞ்சாவது மாசம் வளகாப்புலாம் எதுக்கு? அதான் அப்பா அப்பா ஏழாவது மாசம் வந்து வளகாப்பு போடுவாங்க. அப்ப பார்த்து சும்மா ஒரு வாரமா இருக்க வேண்டியதுல. இப்ப வயல அறுத்துக்காம அந்த நெல் இருக்கிற ரூபா கையில வச்சு தாப்பணுமோன்னு செலவு வச்சு தலைதான். சும்மா 10 ஆட்களை கூப்பிட்டு இப்ப எவ்வளவு ஆளை கொட்டியாந்து விட்டுருக்காம இங்க கொட்டடிக்கிற ஆளுக்குலாம் எவ்வளவு ரூபா கொடுக்கணுமோ தெரியல. இப்ப வளகாப்பு முடிஞ்சாலும் தெரியும் எவ்வளவு செலவாயிருக்கு. நெல் அறுத்த ரூபா மட்டும் செலவாகட்டும், அப்புறம் இருக்கு தாப்பனுக்கு மோனுக்கு.
ஏ சுப்பம்மா, சும்மா கடை. அந்த காலத்துல நாலு வாழைத்தலை தூக்கிட்டு போட்டு நாலு வளையல போட்டு அந்த அளவு சோத்தையும் கட்டியும் திட்டு போயிடுவா. கேட்டா வளகாப்பு முடிஞ்சிட்டும் பாவ. இப்போ உள்ள காலத்துல எல்லாம் அப்படி கிடையாது. சுப்பம்மா, நீ அம்மாட்ட சும்மா இரு, அவன் என்ன ஜென்மம் அவன் பாட்டு செய்யட்டும். அவன் அவன் பிறக்க போற பிள்ளைக்கு தான். உனக்கு என்ன? உனக்கு பேரன் பத்திதானா? இப்பதானே ஃபர்ஸ்ட் பிள்ளை உண்டாயிருக்கான், அவன் பாட்டு செய்யட்டுமா? அடுத்த பிள்ளைக்கு அவன் பாட்டு சும்மா இருப்பான். நீ சும்மா இரு, சண்டை கிண்டை போடாத, நல்ல நாள் ஆகுமா.
எல்லாரும் வாங்க வாங்க வாங்க. மாமா எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? மாமி நீங்க எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
ஆமா கோபால், இப்பதான் வந்தோம் கோபால். நல்லா இருக்கா? நீங்க எப்படி இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்களா? சின்னதா எப்படி இருக்கா? நல்லா இருக்காளா?
ஏங்க தெருவில் நின்று கேட்கல, சின்னதா நல்லா இருக்கா சின்னதா? அதான் இப்ப வீட்டுக்குள்ள போனா வீட்டுக்குள்ள போய் பார்த்து கேட்க வேண்டியதெல்லாம் உங்க மவளை. தெருவில் நின்று கேட்பேல, நல்லா இருக்கலாம் நல்லா இருக்கலாம், சும்மா இருங்க.
ஏன் மாடத்தி, ஏன் மாடத்தி அக்கா, இது யார் வீட்டுல கல்யாணம், யார் வீட்டுல சடங்கு, யார் வீட்டுல என்ன நிகழ்ச்சி நடக்கு? இப்படி கொட்டு முந்தியே சத்தம் கேட்க அடிக்க சத்தம். நான் பக்கத்து ஊர்ல தான் எங்கேயும் அடிக்குன்னு பார்த்து பார்த்தா நம்ம ஊர்ல நம்ம தெருல அடிச்சுட்டு கிடக்கு. நான் வீட்டுக்குள்ள இருந்துட்டே யோசனை பண்றேன், யார் வீட்டுல அடிக்கு யார் வீட்டுல அடிக்குன்னு. இது யார் வீட்டுக்கு போகுது? சின்னதாய் வீட்டுக்கா?
அதான் அந்த கதையா கேட்க. சின்னதாய்க்கு அஞ்சாவது மாசம் வளகாப்பா, மாமன் பண்ணா கோபால் மாமன், அதுக்கு இப்படி மேலதாளத்தோட போறாவ.
ஆமா, வேற வேலை சொல்லில அவன் வாயை அறுத்து துட்டு வச்சிருக்காம்ல, அது கையில இருந்துட்டு அவனுக்கு கை குறு குறுங்கும் போல. அது செலவழிக்காண்டி 5ஆம் மாசமா 3ஆம் மாசங்க 7ஆம் மாசங்க 2 மாசம் வரைக்கும் வளகாப்பு வச்சுட்டே இருப்பான் போல அவன் பொண்டாட்டிக்கு. அவன் பொண்டாட்டிக்கு அவன் வைக்க நம்ம நினைச்சு நம்மளுக்கு ஒரு புருஷன் இருக்கான, ஒண்ணுக்கு அவன்டா வெறும் குடியாரன்.
ஏன் செல்லத்தாயி அப்படி பேசாத, நீ வேற பக்கத்து வீட்டுக்காரி, சும்மா தெரிஞ்சுச்சுன்னா அவ்வளவுதான், உன்னை அடுத்து அடமான வச்சிருவா. அது கோபால் பாடு அவன் பாடு, நம்மளுக்கு என்ன? ஐ, என்னமோ பண்ணிட்டு போறா, நீ பாட்டு சும்மா இரு, என்னமா அங்க போய் சொல்லிட்டு இருக்காத.
ஏ சுப்பிரமணியம், யாரு இந்த ஆளு புதுசா இருக்க பேண்ட் சட்டோட வந்து நிக்க? நம்ம ஊர்ல யாரும் இப்படி சூட்டெல்லாம் போட மாட்டாலும் இந்த ஆள் புதுசா சூட்டெல்லாம் போட்டுட்டு வந்து நிக்க, இது எந்த ஒரு ஆளு? அது என் மச்சின, என் பொண்டாட்டிக்கு தம்பி, வேற யாரும் இல்ல. இந்த கோபால் பையன் தான் சொல்லியிருக்கான் மாமன்ட, 5-6 மாசம் என் பொண்டாட்டி வளகா போய்க்க வந்துருங்கன்னு. பூராச்சலையும் அவன் தலையில ஏற்றிட்டோம் போல. அவன் தான் எல்லாம் செலவழிச்சு பண்ணுதான். அவனும் அவன் பொண்டாட்டியும். ஏ சின்னதாயி எப்படி இருக்கா? நல்லா இருக்கியா? உடம்பெல்லாம் நல்லா பாத்துக்கிட்டு என்னத்த சாப்பிட்டே சாப்பிடலையா? மெலிஞ்சு போயிருக்கியா? கோபால்லாம் எத்தா தெரியும் இருக்கான், வாங்கி வயிறுமா இருக்கும். கோபால பார்க்க தான் பிள்ளைதாச்சும் மூலமா இருக்கும். உன்னை பார்க்க அப்படி தெரியல. சாப்பிட்டியா எப்படி?
ஏன் மொவா தான் அழகு ரதி மாதிரி இருக்கால, மகாலட்சுமி மாதிரி இருக்காள். அவளை பாக்கிறதுக்கு சாப்பிடாத மாதிரியா இருக்கு, நல்லா சாப்பிட்டு அழகு போல இருக்காள். அவளை பத்தி அப்படியே ஒரு வார்த்தை சொல்லுங்க, சும்மா கிடங்க.
இல்ல கோபால, உங்க ஆத்தால எங்கல? நான் வந்த நேரத்துல உங்க ஆத்தால இன்னும் பார்க்கலையே. தம்பிக்காரன் வந்திருக்கான், உங்க ஆத்தால ஆளே காணுமே. எங்க போனா? தம்பிக்காரனை கூப்பிட்டு சாப்பாடு எதுவும் வச்சானே? இப்படி எங்க போய் நிக்கான்னு தெரியலையே.
ஒரு நாளும் ஆத்தால தேடாம நிக்கிற புதுசா ஆத்தால தேடுத. நாலு ஆள் வந்தது பொண்டாட்டி காணும் பொண்டாட்டி காணும் தேடி தலையுதியோ. இத்தனால எங்க இருக்க எங்க கிடக்கான்னு தேட மாட்டாரு. இன்னைக்கு தேடுறாரு அக்குசா. யார்ட்டையும் சொந்தக்காரர்ட்ட யார்ட்டையும் வெளியாட்டையும் நின்னு பேசிக்கிட்டு இருப்பா, பேசிட்டு வருவா பொறுமையா. நீ சும்மா இரு.
ஏ சித்தி சாப்பிட போங்க, எவ்வளவு நேரம் நின்னுகிட்டே இருப்பீங்க, கால்லாம் வலிக்கும். ஊர்ல இருந்து ரொம்ப நேரம் வந்து வெளியில ரொம்ப நேரம் நின்றுருக்கீல, போய் சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் உட்காருங்க, நான் அப்புறம் வந்து உங்ககிட்ட பேசுறேன்.
இல்ல சின்னதாயி சாப்பிட்டு நாங்க கிளம்புது. எங்களுக்கு வேற நேரம் ஆயிட்டு அங்க வேலையெல்லாம் அப்படியே போட்ட மணிக்கே கிடக்கும். லீவ் வர தர மாட்டேன்ட்டான். நானே சங்கடப்பட்டு லீவ் கட்டிருந்தேங்க. கோபால் ஒரு வார்த்தை சொல்லிட்டானே, சரி மருமக மனசு சங்கடப்படக்கூடாதுன்னு வந்துட்டோம் ரெண்டு பேரும். சரி வந்த வேலை எல்லாம் முடிஞ்சுக்கலாம், நாங்க சாப்பிட்டு அப்படியே கிளம்புதோம். நீங்க உடம்பு பாத்துக்கோங்க சாப்பிட்டு.
ஏல தம்பி, ஒரு நாள் வரமாட்டேன், இன்னைக்கு தானே வந்திருக்க. வந்தது காலைல சுடுதண்ணி ஊத்துன மாதிரி போறாங்க. ஏல இப்பதானே வந்து அரை மணி நேரம் கூட ஆகல, சாப்பிட்டே சாப்பிடல. சாப்பிட்டு 2 நாள் இருந்துட்டு போலாம்ல மாதிரி போனா நீ வர மாட்டாங்க.
இல்ல மைனி, அதெல்லாம் அவருக்கு வேலை ரொம்ப கிடக்கு, லீவ் கொடுக்க மாட்டேன்ட்டாங்க. லீவே இந்த லீவே கஷ்டப்பட்டு தான் வாங்கிட்டு வந்திருக்கோம். சரி புள்ள மனசு கஷ்டப்படக்கூடாதுன்னு கஷ்டப்பட்டு லீவ் வாங்கிட்டு வந்திருக்காங்க. நேரம் ஆயிட்டு இப்ப போனா நாளைக்கு வேலைக்கு போக முடியும், நாங்க சாப்பிட்டு கிளம்புதோம்.
மாமா ஒரு நாள் இந்த பக்கம் வரலையே. நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது வந்தேன், அப்புறம் இப்பதான் வந்திருக்கேன். நீ எத்தனை வருஷம் கழிச்சு வரப்போறது தெரியல. என் பிள்ளையாவது பாக்கறதில்ல, இல்ல என் பிள்ளை கல்யாணத்துக்கு தான் வரவே தெரியல. ரெண்டு நாள் இருந்து போலாம் மாமா. என்ன வேலை வேலை வேலை, இன்னைக்கு வேலை இருக்கதான் செய்யும். ஒரு நாளாச்சும் வேலை இல்லாம இருக்கு. அப்ப போது ரெண்டு நாள் இருந்துட்டு போலாம், ஒண்ணும் இல்ல.
எல்லாம் கோபால் நீ சொன்னதுக்காண்டி அதான் எல்லா கடமையும் வந்து செஞ்சு முடிச்சாரே மாதிரி என்னெல்லாம் சாப்பிட்டு அவரு கிளம்பிட்டு அவரு சோழியை பார்க்கட்டும். இங்கே இருக்க முடியுமா? இங்கே இருந்து சரியாயிருமா? போட்டு போட்டோம் அவரு.
சின்னதாயி கோபாலு சாப்பிட்டு உடம்பு பார்த்துக்காங்க, நாங்க ரெண்டு பேரும் போயிட்டு வரோம். எது ஒண்ணு உடனே ஆஸ்பத்திரி கூட்டு போங்க, பிள்ளைய வீட்டுல வச்சுட்டு இருக்காதீங்க. எங்க போனாலும் சீக்கிரம் வீட்டுக்கு வாங்க, நேரத்தோட. இருட்டுக்கு வரைக்கும் தூரம் நிக்காதீங்க. பிள்ளை தான் பொம்பளையா இருக்கு, என் பிள்ளைய ஒழுங்கா பாத்துக்காங்க, நாங்க போயிட்டு வரோம்.
சரி அத்தா, நீங்க சாப்பிட்டாலும் உடம்பு பாத்துக்கோங்க, பார்த்து போயிட்டு வாங்க. அங்க ஊரு போய் சேர்ந்தது தகவல் சொல்லுங்க, சரியா?
மச்சான் நாங்க ஊருக்கு போயிட்டு வரோம். எங்களும் நேரம் ஆயிட்டு சாப்பிட்டு கிளம்புறோம். நீங்களும் அக்காவும் சாப்பிட்டு உடம்பு பாத்துக்காங்க. அக்கா ரொம்ப மெலிஞ்சு விட்டாலும் உடம்பு சரியில்லையா, அக்கா நல்லா பாத்துக்காங்க. நாங்க போயிட்டு வரோம். உங்க அக்காவுக்கு என்ன நேரத்துக்கு நேரம் நல்லா தான் சாப்பிடலாம், நல்லா தான் இருக்கா. வயசாயிட்டுல அதான் அப்படி தெரியுது. சரி சரி நான் நல்லா பாத்துக்கிறீங்க, பாத்து போயிட்டு வாங்க.
அண்ணா பாரு, சின்னதாயி மாலை கழுத்தும் பார்க்க எம்புட்டு அழகா இருக்கா. சின்னதாயி குணத்துக்கேத்த அழகு, அழகு போல இருக்காள சின்னதாயி.
ஏன் மாட தேக்க இவ்வளவு நேரம் எங்க போனாலும் இப்ப போல இருந்துக்கலாம். அவங்கள எப்பவுமே தேடுதேன். வேலைக்கு போயிட்டல, இப்ப நான் வரையில வீட்டுல இருந்தாலும் வேலைக்கு போயிட்டல. சாப்பிட்டல சாப்பிடல, போய் சாப்பிடுங்கக்கா. சரி சின்னதாயி சாப்பிட்டு போறேன். ஏ சுப்பிரமணி, உன் மருமகளுக்கு மாசம் மாசம் வளகாப்பு நடத்துறியாப்பா? உன் பொண்டாட்டி கூட வளகாப்பு நடத்தலையே. பரவாயில்ல பரவாயில்ல, மருமக மேல அவளை பாசான பெத்த பிள்ளை மாதிரி பாத்துக்கிட்டே. சரி சரி.
ஏ சுப்பம்மா, ஏ சுப்பம்மா, உன் சம்மந்தரியில ஒரு ஆளையும் காணோம் ஆயிட்டு சொல்லலையா? ஒரே ஆள்கிட்ட சொல்லலைன்னா நீங்களே முடிச்சிடலாம். தம்பி சீரெல்லாம் கொண்டு வந்திருக்கானா கூப்பிட்டானா ஐயலைய வந்து கண்குளிர பாத்துட்டு போகல. பிள்ளை வளகாப்ப பாக்கணும், எனக்கு ஆசை இருக்கணும், ஒரு வார்த்தை சொல்லிவிட்டா ஐயில வந்திருப்பாள். சொல்லாம நீங்க மட்டும் கமக்கமா நடத்துதே என்ன? ஏன் மூணாவது மாசம் வளகாப்பு தானே வந்துட்டு இருக்காவ. இந்த கோபால் வேலுக்கு வேற சுவாலி என்ன, சும்மா மாசம் மாசம் முன்னாடி வளகாப்பு கொண்டாடும். அதுக்கு நம்ம இருக்க ஆளையில கூட கூப்பிட்டா எப்படி வேலையை கடுத்து வருவா? இவனுக்கு வேற சுவாலியும் வேலையும் இல்லை. அதான் ஐயா 9ஆம் மாசம் வளகாப்புல ஐயா பிள்ளைக்கு ஐயா மாலை கழுத்து பாப்பா செயின் எல்லாம் போட்டு அழகு பாப்பாவில் அப்ப வந்து பாக்கட்டும். நம்ம ஓயாம இங்கே கூப்பிட்டு இருக்க முடியுமா? இன்னும் ரெண்டு பட்டப்பல வச்சிருக்காங்க, கரை சக்கரம் வேலை செஞ்சாலும் கரை சப்பா. இவனுக்கு வேற சுவாலி என்ன, இவன் சும்மா சுவாலியாத்தே முன்னாடி வளகாப்பு வளகாப்புமா.
ஏத்தா சின்னதாயா இந்த தாங்க தாங்குதானா சுப்பிரமணிய பேரன் பேத்தி இருந்தா கீழே விட மாட்டான், தூக்கி தூக்கி போட்டு செவப்பான். கிளவி ஒரு வாரத்துல கிடக்காண்டிட்டா கிளவி என்ன யாரு கண்டுக்கிட என்ன பேரன் பேத்தி தான் சுப்பிரமணிய தூக்கி தூக்கி செவக்க பாப்பான்.
ஏன் மாலதி நீ என்ன அப்படி பழக்கம்? எனக்கு பேரமத்தினா சுப்பமாளுக்கு பேரமத்தி தான், அவ பேரமத்தி தூக்க மாட்டா. சும்மா இருக்க குடும்பத்துல கும்மி அடிச்சுட்டு போயிடாதுங்க தாயே, சாப்பிட்டு ஊருக்கு கிளம்புங்க.
ஏ சுப்பம்மா, ஏ சுப்பம்மா, உன் பிள்ளையாவது கூப்பிட்டானா அவளையும் ஆளை காணுமே, அவளுக்குமே வேலை இருக்கு. அவளாவது வந்துட்டு போய் இருக்க வேண்டியதால. அவளும் ஒரே நாள் நம்ம ஊர் பக்கம் உன்னை பார்க்க வந்த மாதிரியே இந்த வளகாப்பு கூப்பிட்டானா வந்துட்டு போவாள். அவட்டி ஒரு வார்த்தை சொல்லலைன்னா நீ எல்லாம் அப்பனும் மோனும் பார்த்த வேலை தான். நான் ஒரு 4 ஆளையில வச்சு முடிச்சிட்டு ஒரே ஆள்கிட்ட சொல்லணும்னு பார்த்தா ஊரு அப்புறம் தம்பரடிச்சிருக்காவல, தம்பரடிக்க கொட்டையம்ல குட்டியான்னு விட்டுருக்காவ. அவட்ட சொன்ன அவளும் சொல்லலையே தெரியல. அவ என்ன சொன்னாலும் எனக்கு ஒண்ணும் தெரியாது. அவட்ட கேட்டாலும் தெரியும், சொன்னாலும் தெரியாது.
எனக்கு ஏகப்பட்ட வேலை இருக்கு, நீ வீட்டுல சும்மாதான் இருக்க, நீ ஒரு வார்த்தை சொல்ல வேண்டியதெல்லாம் உன் மோட்ட. நானும் உன்ன சொல்லண்டான்னு சொல்லுதேன். சொன்னது இல்ல மாமா உங்களுக்கு யாரும் சுவாலி என்ன உனக்கு மாசம் மாசம் வளகாப்பிக்கல, அதுக்கு என் மோக வந்துட்டு அலைஞ்சிட்டு இருக்கணுமா மேல அப்படின்னு சொல்லுவேன் இப்படின்னு சொல்லுவேன். நீ சுப்பமா நீ எப்படிப்பட்ட ஆளு, நீ லேசுப்பட்ட ஆளா? சொன்னா சொன்னாப்பா, சொல்லலைன்னா சொல்லலாம், சும்மா இரு வாய முடிட்டு.
ஏன் கோபாலு, ஏன் சின்னதையா, அதான் எல்லாம் வளகாப்புலாம் முடிஞ்சுட்டு மாலையை ஓரமா கழிச்சிட்டு போய் சாப்பிடுங்க. ஏன் பட்னியா ஏன் இங்க வந்து இருந்துகிட்டு இருக்கீங்க? அதான் எல்லாம் முடிஞ்சிட்டுல போங்க போங்க, நேரம் கழிச்சு போய் சாப்பிடுங்க.